இன்று மாசி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை குடும்பத்தில் ஓயாத பிரச்சனை தலைவிரித்து ஆடுகிறது சுபகாரிய தடை திருமணமாகி ரொம்ப நாள் ஆகியும் குழந்தை வரம் கிடைக்கவில்லை வீட்டில் கணவருக்கு வருமானமே இல்லை கடன் தொல்லையும் இருக்கின்றது குடும்பத்தில் உறவுகளோடு எப்பொழுதும் சண்டை சச்சரவுதான் இருக்கின்றது நிம்மதி என்பது ஒரு துளி கூட கிடையாது கண் திருஷ்டி கெட்ட சக்தியின் தாக்கம் அதிகம் இருக்கின்றது இரவு தூக்கம் என்பதே இல்லை என்று புலம்புபவர்கள் எல்லோருமே இந்த ஸ்தோத்திரத்தை இந்த மாசி மாத வெள்ளிக்கிழமையில் ஒருமுறை கேட்டாலே போதும் அவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம் நம்முடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்க வல்லக்கூடிய சக்தி நிறைந்த ஸ்தோத்திரம் மகா திரிபுர சுந்தரி விளக்கக்கூடிய ஸ்தோத்திரம் ரொம்ப அற்புதமானது இன்றைய தினம் பாராயமானது செய்ய போறோம் இன்றோ இந்த மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையிலோ ஒரு முறையாவது கேட்டுவிடுங்கள் மேல் சொன்ன அனைத்து பிரச்சனைகளும் நீங்க பெற்று நாம் வேண்டும் வரத்தை மட்டுமல்ல வேண்டாத நமக்கு தேவையான அனைத்து வரங்களையும் அள்ளி தருவாள் அம்பாள் என்பதாக பழஸ்ருதி அப்படிப்பட்ட மகா திருபுர சுந்தரி ஹிருதய ஸ்தோதத்தை இப்ப நம்ம பாராயணமானது செய்யலாம் ஸ்ரீ மகா திருபுர சுந்தரி ஹிருதய ஸ்தோத்திரம் வந்தே சிந்தூர வர்ணாபம் வாமோருண்யஸ்தவல்லபம் இக்ஷுவாரிதி மத்யஸ்தம் அபிராஜ முகம் ஜால கண்டூஷித திகந்தரஹா ृतां भोधि अनर्गमणि तन... तस्य मनोहारि मधुपारवमे प्रसून विगलन् माध्वी प्रवागपरिपूरितौ किन्नरी गानमेधस्वी क्रीडाकन्दरदन्तुरौ काञ्चनद्रुमधूलीभिः कल्पितावालवद्रुमम्

ಸವಿದಸ್ಯಂದಮಾನಾಬ್ರ ಸರಿತ್ಕಲ್ಲೋಳ ವೇಲ್ಲಿತೋ ಪ್ರಸೂನ ಪಾಂಸು ಸೌರಭ್ಯ ಪಶ್ಯತೋ ಹರ ಮಾರುತೋ ವಕುಲ ಪ್ರಸವಾ ಕೀರ್ಣಂ ವಂದೇ ನಂದನ ಕಾನನೋ ತನ್ಮಧ್ಯ ನೀಪಕಾಂತಾರಂ ಧರಣಿ ಸ್ತಂಭ

நித்திய பராமர் அதினா கணிநீதருக்காதிமரிஷ்ட்டிமீதம்

मन्दस्मितमधुकालीमुकाम्बुजं भासी पालस्तमनोहरकोटिकन्दर्पलावण्यमरुणाधरो तपनीयांशुकधरं अरुण्यश्रीनिसेविदौ कामेश्वरमगं वन्दे कामितार्थप्रदं मृणां तस्याङ्गमध्यमासीनां दप्तहाटकसन्निभाम् மாணிக முகா மண்டலாரூதிமுகார குசுமோஜா உடூராஜகோளீச்சாத் பரிஷ कस्तूरी तिलका लूढ़ है कमणि यल लंदी काम ब्रुलता श्री पराबूद है पुष्पायुद्ध सरासनाम नानी कदल दायाद है नयनक्त्र ये करुणा रस संपूर्ण कटाक्ष असित ज्वलाम भव्य मुक्ता मनिचारु नासा मौक्तिक वेष्टिता कपोल युगली नृत्य करन्ता टंग सोविता माणिक्यवाणीयुगली मयूखारुण दिङ्मुखां परिपक्व सुबिम्बाभां मञ्जुलादर पर्वस्त मन्दस्मित मनोकरा द्विकण्ठ त्रिज राजा भण्ट त्रिज सद्घण्ट धवला सुशसाम् कंदरा कांति हसित कंबु बिंबो का डंबरा कस्तूरी कर्दमा श्याम कंदरा मूल कंदरा पामाम सचिकरोत पांत व्यालंबी गण वेणिता मृणाल कांड दाया द मृदु मणिके चतुष्टयाम मणिगे युरयुगली मयूखारुण विग्रगा

ஜிதா சாரூர் பாசோ மண்டலம் நவ நீ சிபாபி விபூஷிதாம்பி தளிய மதியயி மனோகராம் நிதம்பண்ட சந்திய ருண க்மீன ஜங்கயுகிங் சந்தன பிராச்சீனோ அம்புஜம் पादशो अपापरा भूत पाकालित रुपल्लवान् चरणाम्बोध सिञ्चाण मणिमञ्चीर मञ्जुलाम् विबुधेन्द्रवदूत्सङ्ग विन्यस्तपद पल्लवाम् पार्श्वस्त भारती लक्ष्मी पाणि चामर वीजिताम् पुरतो नाक नारीणाम् पश्यन्ती லோச்சம் தரம் சுனாந்தாந்தி வீவாங்கித்தாபகோத்த

पठति ध्यानरत्रं यः प्रातः सायमतीन्द्रितः न विषादैः स च पुमान् प्राप्नोति इति श्रीमगातृपुरसुन्दरीहृदयं स्तोत्रं सम्पूर्णम् ரொம்ப அற்புதமானது பல பேர் கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா பெரிய பெரிய ஸ்தோத்திரங்களாக பதிவிடுவீர்களே ஏன் என்பதாக இது புராணத்தில் என்ன ஸ்தோத்திரம் உள்ளதோ அந்த ஸ்தோத்திரத்தை குறையாமல் அப்படியே பதிவிட வேண்டும் பல பேர் அரியா ஸ்தோத்திரங்களாக பதிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம முழுசா பதிவிடுறோம் இதில் ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை எடுத்து நாம் கூறுவது பெரிய விஷயம் இல்லை ஆனால் முழு ஸ்தோத்திரத்தையும் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த ஸ்தோத்திரங்கள் பல பேருக்கு சென்று அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் கட்டாயம் தெரியாம பல பேருக்கு பகருங்கள் அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு கூட சந்திக்கலாம் ஜெயஜெய்சங்கர் रामशंकर महाद्री व पोट्री